மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே நீண்ட காலமாக சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் திருத்தணியில் அமைதிய சனி பகவானுடைய பரிபூரணமான அருளும், என் தந்தை சிவபெருமான், என் அன்னை பிரத்யேகருடைய அருளும் பரிபூரணமாக இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற மகர ராசியில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், கிரக ரீதியாக எத்தனை பாதிப்புகளை சந்தித்தாலும் அத்தனையிலும் மீண்டு வருகின்ற ஒரு அற்புதமான ராசி மகர ராசி தான். அந்த வகையில் பார்க்கும்போது உடல் ரீதியாக பாதிப்படைந்தாலும் மன ரீதியாக பாதிப்படைந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை இந்த ராசிக்கு ஒருவர் துணை. அவர் யார் என்று பார்த்தாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம் பார்த்தீங்கன்னா 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இருள் நீங்கி ஒளி பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் Maayan Mayam. இதை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, சனீஸ்வர பகவானுடைய புண்ணிய அருளை பெறுவேன் என்று நான் மனதார பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில் பார்க்கிற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்தில் சந்திரன் இருக்கின்றார். கடகத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார். கன்னியிலே கேது இருக்கின்றார். துலாமிலே சூரியன் வக்ரம் நீங்கி பலம் பெற்று இருக்கின்றார். விருச்சிகத்தில் புதனோ, தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரனோ, கும்பத்தில் அதாவது வக்ரம் நீங்கிய சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இப்படி கிரகங்கள் இருந்தாலும் கூட நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் அமையுமானால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிகரம் தொடுவதில் சந்தேகமில்லை. இப்ப மகர ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குறிப்பாக மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட 2, 3 4 திருவோணம் அவிட்டம் 1, 2 ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதே நேரம் இழந்ததை திரும்ப பெறுவது பெரிய விஷயமே இல்லை. அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேரு, நல்ல பதவி, நல்ல புகழ் அத்தனும் இருந்தாலும் அத்தனையும் பல சிரமங்களை வாழ்நாளில் சந்தித்து வந்தீர்கள். அதாவது ஜென்ம சனியிலிருந்து பாதசனி, பாதசனியிலிருந்து வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசி. எத்தனை வேதனைகள், மற்ற ராசிகள் சந்திக்காத ஒரு நிலையை குறுகிய காலத்திலே நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் தேவகுரு குருவும், லாபஸ்தானத்தில் பலம் இழந்து திரும்ப பலம் பெற்ற ஆத்மகாரகன் சூரியனும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் சுப பலம் பெற்று திகழ்கின்றார்கள். நல்லா பாருங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். யாரெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு நீங்க செய்த வினைக்கேற்ற விளைவை தந்தார்களோ அப்படிப்பட்ட சனி பகவானாக இருந்தாலும் சரி, ஆத்மகாரகன் சூரியனாக இருந்தாலும் சரி, குரு பகவானாக இருந்தாலும் சரி, இந்த மூவருமே உங்களுக்கு துணை இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், விதியோ வினையோ துணை செய்யும் பொழுது கலங்காதீங்க, தைரியமா இருங்க, மன திடத்தோடு இருங்கள். போனதெல்லாம் போகட்டும், இனி வருவதெல்லாம் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த காலகட்டம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை மூன்று கிரகங்கள் இந்த கார்த்திகை மாதம் தருகின்றன. சுப நிகழ்ச்சிகள் மன நிறைவளிக்கும். குடும்பத்தில் தடைபட்டு போன சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பேராக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாங்கிய கடனை அடைக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மருத்துவம் சார்ந்த செலவை எல்லாம் மாறுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் குடும்ப நிலைமை மகிழ்ச்சியை தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற வழக்கில் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக திரும்பும். அதே நேரம் செவ்வாய் பலகீனம் இருந்து வக்கரமாக இருப்பதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் படிப்படியாக குறையும். பேசும்போது கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருங்க. உடுப்பு அணிந்து யூனிஃபார்ம் அணிந்து வேலை செய்யக்கூடிய அரசு துறையில அதிகாரம் படைத்த துறையில் இருப்பவர்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இந்த கார்த்திகை மாதம். செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலமிழந்து வக்ரகதியில் இருப்பதனால தேவையற்ற வம்பு வழக்குகளும் தேவையற்ற பதவி இழப்புகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தீராத அவப்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு காலம் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால பிறரை புரிந்து கொள்வதில் சில தாமதங்கள் ஏற்படலாம், சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் ஆறப்போடுங்க, அவசரப்படாமல் இருப்பது சிறப்பு. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி முக்கிய திருப்பத்தை தருவார். அதைத்தான் சொன்னேன், இந்த திருப்பத்தை பயன்படுத்த வேண்டுமானால் செவ்வாய் பலகீனமாக இருக்கிற காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முயற்சிப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலும் கூட கவனமாக தேர்ந்தெடுத்து செய்யுங்க. தேவையான அனைத்து உதவிகளும் எளிதில் கிடைக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை ராகு அமைத்து தருவார். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். லாபஸ்தானத்தில் ஆத்மகாரகன் விதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதாவது பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு, கலத்திரகாரகன் சுக்கிரன் ஆகியோர் அனுகூலமாக இருக்கின்றார். பாடாய் படுத்திய ஏழை சனியினுடைய சனி அனுகூலமாக மாறி அற்புதத்தை தரப்போகின்றார். கவனமாக கடந்த காலத்துடைய கசப்புகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சற்று எண்ணி பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை குரு உங்களுக்கு அமைத்து தருவார். கணவன் மனைவிடையே அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு அற்புத காலகட்டம். செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால சில கணவன் மனைவிக்கு இடையே சில சில பிரச்சனைகள் வந்து மறையும். ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற அற்புதமான காலம். குருவின் பார்வை ராசியில் பதிகிறது. வெற்றியை அவர் அள்ளி தருவார். வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே இன்றைக்கு உங்கள் கலங்கிய உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் சில சறுக்கல்கள் வந்துதான் போரும், கவலைப்பட வேண்டாம். கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரக்காரர் சுக்கிரன் நுழைகின்றார். சுக்கிரனால் நன்மைதான் மிகவும் மிகுந்த நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருக்கின்றார். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் அடைகின்றார். பொறுமை தேவைப்படுகின்ற ஒரு நேரம், எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், நிதானமாக இருக்கக்கூடிய நேரம் இந்த செவ்வாய் வக்ரமடைந்த ஒரு நிலை. 12ஆம் தேதி களத்திரக்காரர் சுக்கிரன் நன்மையை செய்தாலும் கூட பாக்கியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் கடமை உணவுகள் சீராகும். செவ்வாய் தருகின்ற தோஷத்தை சுக்கிரன் நீக்கி வைப்பார். ராகு எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பார். கொஞ்சம் கவனமா இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறு செய்யாமல் இருப்பதே இக்காலகட்டத்தில் சிறப்பு. 7ஆம் இடத்தில் செவ்வாய், அதுவும் நீச நிலை இருப்பதனால கணவனுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் கோபதாபங்கள் வந்தாலும் அனுசரித்து போவது என்பதே எதிர்காலத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். கிரகங்கள் நல்ல பாடங்களை உங்களுக்கு நடத்தி தந்திருக்கின்றன. நல்ல முறையில் நிறைய இழப்புகளை சந்தித்த, ஏமாற்றங்களை சந்தித்த மகர ராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். சிவனுக்கு வில்வ மாலை சாத்தி வழிபடுங்கள். அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு தேன், பால், பன்னீர் ஏதோ ஒன்றில் அபிஷேகம் செய்வது மகர ராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம் இந்த கார்த்திகை மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.